மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக ஆண்டவர் காண்பிக்கிறதான ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வேத பகுதி யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இன்றைய மன்னாவின் தலைப்பு அதுவே தான். உம்முடைய துவக்கம், உங்கள் துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உங்கள் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ஆம், அற்பமான துவக்கத்தை பார்த்து நீ அஞ்ச வேண்டாம். உன்னுடைய ஆரம்ப நிலை, உன்னுடைய துவக்க நிலை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட இந்த நாளிலே நீ பிறருடைய கண்களுக்கு நீ அற்பமாய் எண்ணப்படலாம். உன்னை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட காரியத்து நிமித்தமாக உன்னை ஒதுக்கி வைத்திருக்கலாம், உன்னை வெறுக்கலாம், உன்னை ஓரங்கட்ட பார்க்கலாம், அநேகர் மத்தியிலே நீ நிந்திக்கப்படலாம், நீ பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டவனாக நீ காணப்படலாம். உன்னோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். உன் துவக்க நிலை, நீ ஆண்டவரோடு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட இந்த நாள் நீ ஒருவேளை அற்பமாய் மனிதர்கள் முன்னிலையில் நீ காணப்படலாம். உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருக்கலாம், ஆனாலும் உன்னுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சம்பூர்ணமான முடிவை உனக்கு அவர் வைத்திருக்கிறார். பூரண ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது, நோக்கமாயிருக்கிறது, அவருக்கு பிரியமாயிருக்கிறது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, அன்னாள் அவளை குறித்து பார்க்கும் பொழுது அன்னாளை அவளுடைய சக்களத்தை அதிகமாய் நோகடித்தாள். அவளை அற்பமாய் எண்ணி மிக கேவலமாக நடத்தினாள்.
அவள் அதற்காக அழுது அழுது புலம்பிக் கொண்டே இருப்பாள், தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருப்பாள். ஆனால் ஒரு நாள் ஒன்று வந்தது. தேவ சமூகத்தை நாடி வந்தாள். தேவ சமூகத்திலே தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லி அழுது புலம்பி வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாள். ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். அழகான சாமுவேலை அவளுடைய கருவிலே கொடுத்தது மட்டுமல்ல, அந்த குழந்தையை பொருத்தனை பண்ணியிருந்த வண்ணமாக அந்த குழந்தையை பால்குடி மறந்த பிற்பாடு தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு போய் விட்ட பிற்பாடு அவளுடைய நிலைமை மாற்றினார். மேலும் 5 பிள்ளைகளை, அழகான பிள்ளைகளை அவளுக்கு கொடுத்தவளைய ஆண்டவர் ஆசீர்வதித்தார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நீங்களும் பிறரால் அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களோ? குழந்தை பாக்கியம் இல்லை என்ற காரணத்திற்காக நீங்கள் ஓரம் தள்ளப்படுகிறீர்களோ? பிறரால் ஒதுக்கப்படுகிறீர்களோ? ஏற்ற வேளை உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏற்ற வேளை நிச்சயம் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நீங்கள் அடங்கி இருங்கள். வேற எங்கும் போக வேண்டாம். வேற எந்த மருத்துவரையும் இதற்காக நீ பார்க்க வேண்டாம். உரிய நேரம் வரும், உரிய வேளை வரும். நீ உயர்ந்த அடைக்கலத்திலே உன்னை வைக்கக்கூடிய வேளை வரும். அந்த வேளையில் நிச்சயம் உன்னை உயர்த்துவார் என்கிறதிலே சந்தேகமில்லை. நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? இதே அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 8ஆம் அதிகாரத்திலே 5-6 வார்த்தைகளை வாசித்து பார்க்கும் பொழுது, நீ தேவனை ஏற்கனவே தேடி சர்வ வல்லவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால் அப்பொழுது அவர் உமக்காக விழித்து நீதி உள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாங்கோபமாக்குவார். நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அவருக்கு முன்பதாக சுத்தம் செம்மையுமாய் நீங்கள் காணப்படுங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிறதான துர்க்குண பொல்லாப்பை உங்களை விட்டு நீக்கி போடுங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. என்னை கேட்கிற மகளே, தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ கர்த்தரிடத்திலே மெய்யாகவே நீ நம்பிக்கை வைத்திருப்பாய் என்று சொன்னால், உன் நம்பிக்கை அவர் மேல் இருக்குமே ஆனால் நிச்சயம் அவருடைய நடத்தலை காண்பாய். நிச்சயம் நல்ல முடிவு உனக்காய் காத்திருக்கிறது.
என்கிறதை என்னை மறந்து விடாதே. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும் என்று சொல்லி வாக்குத்தத்தமான வார்த்தை கொண்டு பேசியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே, ஆரம்ப சூழ்நிலை உம்மை ஏற்றுக்கொண்டுதானே ஆரம்ப நாள் சோதனைக்குரிய காலமாக மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் காணப்படுகிறவர்களாயே காணப்படலாம். ஆனாலும் நீர் அவர்களுக்காக விசாரிக்கிற தேவனாயிருக்கிறீர். அவர்களை விசாரிக்கிற தேவனாகவும் அவருடைய பட்சத்தில் நின்று செயல்படக்கூடியவராகவும் இருக்கிறபடினாலே ஏற்ற வேளையிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஒத்தாசைகளை தந்தவர்களை மகிழ பண்ண போறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தவர்களை மகிழ பண்ணுவீராக. ஆண்டவரே, வறுமையை அனுபவிக்கிற பொருளாதாரத்தில் பின்தங்கி போயிருக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய பண உதவி அவர்களுக்கு தருவீராக. நல்ல வேலையை அவர்களுக்கு காண்பிப்பீராக. வேலை ஸ்தலத்திலே உயர்வை கட்டளையிடுவீராக. நல்ல சம்பளத்தை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துவீராக. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள் என்கிற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாய் நிறைவாய் நீர் பாதுகாத்தருளும்படி ஆண்டவரே, மேன்மையான ஸ்தானத்திலே அவர்களை வைத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தை அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.